சற்று முன் சொன்னதை செய்த ஸ்டாலின் பொங்கல் பரிசாக மூன்றாயிரம் ரூபாய், குடும்பத் தலைவிக்கு இரண்டாயிரம் ரூபாய். தமிழக மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த ஸ்டாலின். அதாவது தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை நெருங்கிவிட்டது. இதனை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பரிசு தொகுப்பை மாநில அரசு அறிவித்துள்ளது. ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்படும். இதை தவிர இலவச வேட்டி சேலை வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டு புள்ளி இருபது கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் வகையில் டோக்கன் விநியோகம் செய்யப்படுகிறது. அந்த வகையில் இதற்காக ரேஷன் கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டோக்கன்களை வழங்கி வருகின்றனர். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்பது ரொக்கத்தொகை இல்லை என்று தமிழக மக்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்து வந்தது. கடந்த ஆண்டு கூட ஆயிரம் ரூபாய் ரொக்கத்தொகை பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்கப்பட்டது. கொரோனா காலகட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் இவ்வாறு அடுத்தடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கத்தொகை அறிவித்த நிலையில் நடப்பாண்டு வழங்கப்படாதது ஏமாற்றம் அளிப்பதாக கூறி வந்தார்கள். இந்த தொகை மேல் நடுத்தர மற்றும் உயர்தட்டு மக்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். அதேபோல் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் என்பது பல விதங்களில் பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் பொங்கல் என்பது தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகை. இதனை முடிந்தவரை சிறப்பான முறையில் கொண்டாட தங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிட விரும்புபவர்கள் அப்போது ரொக்கமாக ஆயிரம் ரூபாய் இருந்தால் செலவிட உதவும். இதனை பொதுமக்கள் பலரும் சுட்டிக்காட்டி கடைசி நேரத்திலாவது அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பில் பல்வேறு பொருட்கள் கடந்த சில ஆண்டுகளில் வழங்கப்பட்டுள்ளன. உதாரணமாக சொல்ல வேண்டுமெனில் முந்திரி, பாசிப்பருப்பு, உலர் திராட்சை உள்ளிட்டவற்றை சொல்லலாம். இதுவும் பொங்கல் பண்டிகையை சிறப்பிக்க பெரிதும் உதவிகரமாக இருக்கும். இந்த நிலையில்தான் வரும் பதிமூன்றாம் தேதி பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக பெரும்பாலானோருக்கு பரிசு தொகுப்பையும் ரொக்கப்பணத்தையும் வழங்கி முடித்துவிட தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில்தான் பொங்கல் ரொக்கப்பணம் வழங்குவது குறித்தும், மேலும் பெஞ்சல் புயலால் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்பட்டது. அப்போது நிதி சுமை பற்றாக்குறையும் ஏற்பட்டது. ஆனால் இதற்கான தேவையான நிதியை ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு வழங்கவில்லை. தொடர்ந்து தமிழகத்திற்கு நிதி வழங்குவதற்கு ஒன்றிய அரசு காலம் தாழ்த்தி வருகிறது. இதற்கான குற்றச்சாட்டையும் ஸ்டாலின் அடிக்கடி முன்வைத்து வருகிறார். பெஞ்சல் புயல் பாதிப்பால் நிதி நெருக்கடி சுமை ஏற்பட்டது. இதனால் தற்போது பொங்கல் ரொக்கப்பணம் வழங்குவதில் சிக்கலும் ஏற்பட்டதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதன்படி மீண்டும் திமுக தரப்பில் ஆலோசனை நடத்தப்பட்டது. ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து எப்படியாவது பொங்கல் ரொக்கப்பணம் வழங்க வேண்டும் என்பதில் ஸ்டாலின் உறுதியாக இருந்து வருகிறார். ஒன்றிய அரசு தேவையான நிதியை வழங்கிவிட்டால் உறுதியாக பொங்கல் பரிசாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும். குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் உயர்த்தி இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும். மொத்தம் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க ஸ்டாலின் திட்டமிட்டு வருவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் கொண்டாட வைத்து வருகிறது.